அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இறால் வாடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பச்சரிசி குண்டரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். குண்டரிசியில் பண்ணிங்க அப்படின்னாக்கா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து வரும். நான் ஸோ குண்டரிசி எடுத்திருக்கேன். நான் 2 கப் வந்து எடுத்துக்கிறேன். இது சரியாக வந்து அரை கிலோ இருக்கும். நான் அரை கிலோ வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். 1 மணி நேரம் வந்து ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1 மணி நேரம் வந்து ஊற வைங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஃபேனுக்கு கீழே காய வச்சோம் அப்படின்னா போதும். இதே மாதிரி பிளேட்டில் போட்டு காய வச்சிங்கன்னா சரியாக வந்து காயாது. ஸோ இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டு காய வச்சுக்கோங்க. இது எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி வந்து கொட்டணும். அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அதில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அப்போ தான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கையில் கொட்டுச்சுன்னா அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் கொரகொரப்பாகவே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சலிச்சு வந்து எடுத்துக்கலாம். இந்த சலிச்சு இதுக்கு மேலே வரதை தான் வந்து நம்ம வந்து கப்பின்னு சொல்லுவோம். அதனால தான் இதுக்கு பேர் வந்து கப்பி காய்ச்சின வாடைன்னு வந்து பேர் வந்துச்சு. இதை வந்து ரைஸில் கூட நீங்கள் வந்து வாடா வந்து செய்யலாம். ஆனால் இதுதான் வந்து ஒரிஜினல் மெத்தட். உங்களுக்கு அது வந்து வேணும், அந்த வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் அதுவுமே வந்து ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி கையில் எடுத்து பார்த்திங்கன்னா ரவ்வா மாதிரி இருக்கணும். அப்படியே ஈஸியாக வந்து கொட்டணும். இதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஃபைனான பவுடரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கப்பியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கப்பியில் தான் வந்து நம்ம கப்பியை வச்சு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபைன் பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக வந்து மாவு வந்து இருக்கணும். இது எல்லாத்தையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த கப்பி எடுத்தோம் இல்லையா, அதை வந்து கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். இது வந்து 1 கப் இருக்குது சரியாக. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். 2 கப்பு. இது 1 கப் ஃபுல்லாக இருந்ததுனால அதே கப்பால் நான் வந்து 2 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சரியான கன்சிஸ்டன்சி இதாக வந்து வரும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து வராது. இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா போதும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வந்து வச்சு கிண்டலாம். நான் வந்து விஸ்கு வந்து யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த லேடலை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கைவிடாமல் வந்து கிண்டணும். கிண்டும் போது பார்த்திங்கன்னா அடியில் வந்து பிடிக்கக்கூடாது. இது வந்து டக்குன்னு வந்து பிடிச்சிரும். நீங்கள் கிண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரி கிண்டுறப்ப டக்குன்னு வந்துட்டு அப்படியே கெட்டியாக ஆரம்பிக்கும் ரவா மாதிரியே. இதுமாதிரி நல்லா வந்து கெட்டியாகட்டும். நான் நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாக வந்து கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சு வச்சிடுறேன். நல்லா ஆறிடணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. கையை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட நம்ம ஃபைனான மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே கொட்டிடலாம்.
இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு அந்த கப்பி கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாவை வந்து நம்ம பிசைய போகிறோம். எல்லா இடத்துலையும் படணும். இது கூட சோடாப்புலாம் போட்டு நீங்கள் வந்து பிணைஞ்சி வந்து வச்சிடக்கூடாது. நீங்கள் சும்மாவே வந்து பிணைஞ்சிங்கன்னா வந்து போதும். இதுமாதிரி நல்லா வந்து பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இதேமாதிரி நான் நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா ஒன் டே ஃபுல்லாக வந்து விட்டுடுறேன். நான் நெக்ஸ்ட் டே தான் வந்து எடுத்திருக்கேன். மொதல் நாள் நைட்டு வந்து நான் பண்ணேன், நெக்ஸ்ட் டே வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் ஃபஸ்ட்டு இறாலை வந்து அவிச்சி வந்து எடுத்துக்கிறேன். இறாலை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஹெட்டையும் டெய்லையும் வந்து கில் பண்ணிவிட்டு நான் இது கூட மஞ்சள் தூளும் உப்பும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 1 பிஞ்ச் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணால் போதும். அதில் உள்ள தண்ணிலாம் ரிலீஸ் ஆனோடனே இதை அடுப்பை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு வந்து கரெக்டாக வந்துருக்கு. தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இது கூட அரை கப் நம்ம வந்துட்டு ரவா வந்து சேர்க்க போகிறோம். அரை கப் ரவா சேர்த்து அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சோடாப்பும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சோடாப்பு வந்து நான் 2 சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து எனக்கு பத்தலை, அதனால் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கப்பியில் ஆல்ரெடி போட்டிருப்போம். அந்த உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரவா எல்லாத்துக்கூடயும் சேர்கிற மாதிரி. நீங்கள் இந்த மாவு எல்லாத்தையுமே சுடுறீங்க, சுட போகிறீங்க அப்படின்னா மட்டும் எல்லா ரவாவையும் ஒன்றா கொட்டுங்க. அப்படி ஃபஸ்ட் ரவாவை கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பாதி ரவா பாதி மாவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சுட்டுருங்க. சுடும் போது நீங்கள் ரவாவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இதை டோவாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக வந்து வரும். இதில் பாத்திரம் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கனால நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் வேறு ஒரு பாத்திரத்துக்கு. நம்ம வாடகைக்கு வந்து இப்போ உள்ள ரெடி பண்ணிப்போம். இதுக்கு 4 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக இருக்குன்னு தேவையில்ல, ஓரளவுக்கு ஃபைனாக எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேனில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுட்டு நம்ம இந்த வெங்காயத்தை வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து ஃப்ரை ஆகிடக்கூடாது. இதோட லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கணும். அந்த நறுநறுப்பு தன்மை வந்து இருக்கணும். சாப்பிட்டோன்னா க்ரன்ச்சியாக வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ லைட்டாக வந்து வதக்கினா போதும். கலர் சேஞ்ச் ஆன உடனேயே நீங்கள் வந்து இது கூட மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சுட்டு அது கூட உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரே ஒரு பிஞ்ச் வந்து நான் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகுனதுக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம கொரியண்டர் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு நான் ஃபுல்லாக வந்து இந்த பவுல் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் வந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளை பர்ஃபெக்டான உள்ளடம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வாடைக்குள்ளே வச்சு உள்ளட வாடவும் வந்து பண்ணலாம். நான் சும்மா தான் வந்து பண்ணுறேன் சைடிஷ் மாதிரி.
இப்போ நம்ம வந்து வாடா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் மூழ்கிற மாதிரி வாடா வந்து மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஊற்றணும். அதே மாதிரி சூடு வந்து ரொம்ப ஹெவியாக வந்து இருக்கணும். அடுப்பை இப்போவே ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டு நான் பண்ண ஆரம்பிக்கிறேன். தண்ணி தொட்டு தொட்டு தான் நம்ம வந்து வாடா மாவை வந்து எடுத்து வந்து உருண்டை பிடிக்க முடியும். இல்லை அப்போ தான் வந்து ஸ்டிக்கியாக இருக்காது, நம்ம கையில் வந்து ஒட்டாது. அதனால் இதே மாதிரி ரொம்ப மொத்தமாக இல்லாமல் மெலிசாவே வந்து தட்டி ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. நம்ம அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா இறால், அதை எடுத்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து 2 வந்து வைக்கிறேன். இப்படி இருக்கணும். அந்த துணியில் தான் நீங்கள் வந்து போட்டுக்கணும். ரொம்ப பெருசாக தட்டாதீங்க. தட்டினீங்கனாக்கா உங்களுக்கு போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். இது கையில் வேறு தெறிக்கும். நீங்கள் போட்டோடனே நல்லா புஸ்ஸுன்னு வந்து உப்பி வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வாட்டம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அதேமாரி உப்பி வந்ததுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பிச்சு பாருங்கள். உங்கள் ஒரு வேளை உங்கள் மாவு வந்து கமர் ஏறலை அப்படின்னாக்கா, புளிக்கலை அப்படின்னாக்கா சரியாக வந்து வாடா இருக்காது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து புளிக்க வைங்க. என்னோடய மாவு வந்து சரியாக எப்போ புளிச்சிச்சு அப்படின்னா நைட்டு வந்து செஞ்சு வச்சதுக்கு நெக்ஸ்ட் டே ஈவினிங் தான் வந்து புளிச்சிச்சு. நான் வந்து குளிர் டைமாக இருக்கிறனால அந்த மாதிரி இருக்குது. வெயில் டைம்னால் காலையிலே வந்து ரெடி ஆகிடும். ஆனால் ரைஸ் வாடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது சீக்கிரமாகவே வந்து புளிச்சிரும். அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். இது வந்து சம்டைம்ஸ் 2 டேஸ் கூட ஆகும் இது வந்து கமர் ஏறுறதுக்கு. வெயில் சீசனாக இருந்தால் சீக்கிரம் வந்து ஏறிடும். நான் நெக்ஸ்ட் டே ஈவினிங் சுட்டப்போ இது வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி உப்பும் டக்குன்னு போட்டோன்னே நல்லா புசு புசுன்னு இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் வந்து சுட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்மளோட வாடா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதான். இதில் உள்ள வாடாவை எடுத்து நான் பிச்சியும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பர்ஃபெக்டான வாடா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து இருக்கணும். நீங்கள் பிக்கும் போதே தெரியும் அந்த சாஃப்ட்னஸ்ஸு. இது வந்து பர்ஃபெக்டாக வந்து கன்சிஸ்டன்சி வந்து இருக்குது. நீங்கள் சரியாக பண்ணிங்கன்னா சரியான அளவில் பண்ணும் போது கரெக்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் டீ கூட வச்சு இப்போ வந்து சர்வ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.